சார், இப்போ வந்து சனி பகவானுக்கு உண்டான பரிகாரம்னா சனிக்கிழமை அன்னைக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? இந்த ராகு கேதுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னாக்கா என்னைக்கு எந்த நேரத்துல எப்ப போய் பண்ணணும்?
பொதுவாக ராகு பகவானுக்கும் சனிக்கிழமை நாள் வல்லமை மிகுந்த நாளாக இருந்துகிட்டு இருக்குதுங்க. இது வந்து சனிக்கிழமை தான் நம்ம போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது அப்படின்னா நிறைய பேருக்கு சனிக்கிழமை தான் முக்கியமான வேலையாக இருக்கும். அதாவது வேலை செய்கிற இடத்துல முதலாளி லீவு கேட்டால் நான் அந்த அன்னை கொடுக்க மாட்டேன் அப்படிம்பார். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லைங்க. எந்த நாளாக இருந்தாலும் சொந்த தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இந்த ராகு பகவானுடைய காலம், இந்த ராகு காலத்தில் பிரார்த்தனை வச்சுக்கிட்டிங்கன்னா மிகப்பெரிய நன்மையை யாராக இருந்தாலும் அடைய முடியும். ஒன்று. அதே சமயம் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து ராகு தோஷமாக இருந்தார்னு வைங்களேன், ராகு கேது தோஷங்கள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக காலஹஸ்தி போகலாம். இதே ராகு கேது மூலமாக சந்தோஷம் கிடைக்கணும் அப்படின்னா திருநாகேஸ்வரம். அகில உலகத்திலேயே ராகு நேரத்தில் மட்டும் நடைபெறக்கூடிய ஒரே கோயில் இன்னைக்கும் இந்த திருநாகேஸ்வரம் தான். அதாவது கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரம். இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காலம் கலிகாலமாக இருந்தால் கூட, இருக்கிற பால் கலப்படமாகவே இருந்தால் கூட, அந்த விக்கிரகத்துக்கு பால் ஊற்றும் போது வெள்ளையாக இருக்கக்கூடிய பால் வந்து ப்ளூ கலரில் தெரியக்கூடிய மிகப்பெரிய அற்புதம் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குதுங்க. எதற்காக சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் தோஷமாகவே இருந்தால் கூட அந்த தோஷத்தை வந்து விலக்கி மிகப்பெரிய சந்தோஷத்தை அருளக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம். அதாவது கால சர்ப்ப தோஷம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை தாண்டி கால சர்ப்ப யோகம் அப்படிங்கிற மாபெரும் ஒரு வல்லமையை கொடுக்கக்கூடிய அற்புதம் இந்த திருநாகேஸ்வரத்தில் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட திருநாகேஸ்வரத்துக்கு போகும் பொழுது அங்கே யாராவது ஏதாவது தின்பண்டமோ அல்லது சாப்பாடோ கொடுத்தாங்கன்னா கோயிலில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக யதார்த்தமாக வாங்கி சாப்பிடக்கூடாதுங்க. பதார்த்தமாக பக்குவமாக உங்களுக்கு தோஷம் பிடிச்சிரும். அதனால் யார் எது கொடுத்தாலும் அடுத்தவங்க கிட்ட வாங்கி சாப்பிடாம நீங்கள் கொண்டு போன உணவை சாப்பிடலாம், அல்லது அங்கே கோயிலில் கொடுக்கக்கூடிய உணவை சாப்பிடலாம். அதே கோயிலில் நண்பர்கள் அல்லது அடுத்தவர்கள் புதிதாக பழகக்கூடிய நண்பர்கள் கொடுத்தாங்க அப்படின்னா அதை சாப்பிடாம வர்றது சத்தியமான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அசாத்தியமான யோகத்தை கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.